தொடக்கம் சிறியதாக இருந்தாலும் முடிவுகள் மாபெரும் வெற்றியை கொடுக்கலாம். உன்னை நம்பு, இந்த உலகமே பின்னால் வரக்கூடிய அளவிற்கு மாற்றம் உன் வாழ்க்கையில் வரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய வாய்ப்புகளை நான் உனக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் கனவுகள் சிறிதோ பெரிதோ எதுவாக இருந்தாலும் இந்த பாபாவினுடைய கருணையால் ஆசிர்வாதத்தால் நிச்சயம் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். பசியால் வாடியவனை கண்டால் உன்னுடைய முகம் வாடிவிடுகின்றது. உடனே சென்று உதவ வேண்டும் என்று எண்ணி என்னுடைய பெயரை சொல்லி உதவியும் செய்கின்றாய். நான் அக்கணம் மிகவும் மனமகிழ்ந்து விடுகின்றேன். என் குழந்தையாகிய நீ நீ உதவி தேவைப்படும் இடத்தில் இருந்தால் கூட பிறர் வாடுவதை பார்த்தால் உடனே உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமாவது உனக்குள் உடனே தோன்றிவிடுகின்றது. அந்த எண்ணத்தில் தான் நான் மகிழ்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். தோல்விகள் எல்லாம் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டது. அது வெற்றிக்கான பரிசுதான். உன்னால் முடியாது என்று சிலர் சொல்கின்றார்கள். யாரும் உன்னை முழுமையாக நம்ப முடிவது இல்லை. கடவுள் ஒருவன் உன்னை உண்மையாக நம்புகின்றான் என்று தெரிந்து கொண்டால் அந்த இடத்தில் நீ கைவிடப்பட போவதும் இல்லை. ஒளி தேவைப்படுகின்றது என்றால் இருளில் கூட நம்பிக்கையோடு நடந்தால்தான் அது கிடைக்கும். சூரியன் மறைந்தாலும் நாளை பிறக்கும் என்பதுதானே நம்பிக்கை. பயம் தோன்றும் இடத்தில் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். அந்த பயமெல்லாம் மறைந்து மாயமாகிவிடும். உன் சிறிய முயற்சியை வாழ்விற்கான பெரிய மாற்றமாக நான் உருவாக்கி தருவேன். உன் முகத்தில் ஒவ்வொரு நாளும் நீ சிரிப்போடு மகிழ்ச்சியோடு உள்ளத்தில் ஒரு களிப்போடு நீ இருப்பதை தான் எப்பொழுதும் நான் பார்க்க விரும்புகின்றேன். கனவுகள் யார் கண்டாலும் அவர்கள் வெற்றியையும் காண்பார்கள். கனவுகள் காண்பதற்கே பயந்தால் வெற்றியை காண்பது கேள்விக்குறி ஆகிவிடும். இன்றைய கண்ணீர் எல்லாம் நாளைய சந்தோஷத்திற்கான விதைதான் என்பதை தெரிந்து வைத்துக்கொள். எதுவுமே வீண் கிடையாது. உன் சிறிய ஆசைகள் கூட உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வழியின் முயற்சிதான். உன்னை விட யாரும் உன்னை நம்பிவிட முடியாது. உன்னை நீதான் முதலில் நம்ப வேண்டும். உன் சக்தியை, உன் திறமையை, உன் எண்ணத்தை, உன் செயல்களை என அனைத்துமே முழுமையாக உன்னால் முதலில் நம்பப்பட வேண்டும். பிறர் உன்னை நம்பவில்லை என்று கவலைப்படுகின்றாய், புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்படுகின்றாய். நீயே முதலில் உன்னை நம்பாமலும் நீயே முதலில் உன்னை புரிந்து கொள்ளாமலும் இருந்தால் பிறரால் எப்படி அது எளிதில் சாத்தியப்படும்? உன்னை நீ புரிந்து கொண்டாய் என்றால் பிறர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று முதலில் அந்த இடத்தில் எண்ணமே தோன்றாது. பிறர் ஏன் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும்? நம் வாழ்க்கையை நாம் செயல்படுத்துகின்றோம், நம் வழி நாம் நடக்கின்றோம், நம் சிந்தனையில் தோன்றியவற்றை செய்கின்றோம், அதை செயலாக்குகின்றோம், வெற்றியை காண துடிக்கின்றோம், நமக்கென ஒரு இலக்கை வைத்திருக்கின்றோம், அவ்வழி நடக்கின்றோம். இதில் பிறர் நம்மை புரிந்து கொண்டால் என்ன? அவர்கள் நம்மை எப்படி பார்த்தால் நமக்கென்ன?
நம் வழி இறைவனின் கரத்தோடு, இறைவனின் துணையோடு, இறைவனுடைய ஆசிர்வாதத்தோடு செல்ல வேண்டியது ஒன்றுதான். பின்னால் வருவதைவற்றை இறைவன் பார்த்து கொள்வான் என்று கடந்து சென்று கொண்டே இரு. அத்தனையும் உனக்கு வெற்றியாக தானாக மாறும். இந்த குருவின் பாதத்தை நீ பற்றி கொண்டு விட்டாய். உன் வாழ்க்கை உன்வசமாகும். நல்லது நடக்கும்.